சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது அம்பலத்தாடும் அப்பார், ஆடியபாத அப்பார். நான்காம் ஐந்தாம் சித்தர்களைப் போல் இணை பிரியாது இந்த இரு சித்தர்களும் ஆறாவது ஏழாவது சித்தர்களாய் இணைந்து இறைப்பணி புரிந்து தொண்டு புரிந்து இருக்கிறார்கள். புதுச்சேரியில் இருந்த தென்றல் நாட்டு தலைநகரமான எம்பலத்தில் ஏக அம்பலம் ஆட்சி செய்து வந்த சிவபக்தனான மன்னன் ஒருவன் காசிக்கு போய் இறைவனை தரிசிக்க விரும்பி தம் நாட்டிலுள்ள ஏக அம்பல இறைவனை வேண்டி வணங்கிவிட்டு தம் அரசாட்சியை அமைச்சர்களிடம் ஒப்படைக்க நினைக்கையில் இறைவன் மன்னன் கனவில் தோன்றி, உன்னைப் போலவே காசிக்கு போகும் எண்ணத்துடன் இரு சித்தர்கள் இங்கே வருவார்கள். நீ அவர்களுக்கு இங்கே மடம் ஒன்றை அமைத்து அதிலே அவர்களை இருக்க செய்து அவர்களுக்கு குறையேதுமின்றி தொண்டு புரிந்து வா. நீ காசிக்கு போய் வந்த பலனை பெறுவாய் என்று கூறி அதே செய்தியை அந்த இரு சித்தர் பெருமான்களிடமும் அறிவித்தார். தென்றல் நாட்டு மன்னன் இறைவனின் ஆணைப்படி காசிக்கு செல்ல வழி கேட்டு கொண்டு அங்கு வந்து சேர்ந்த அம்பலத்தாடும் அப்பாரையும் ஆடிய பாத அப்பாரையும் வரவேற்று இறைவன் தமது கனவில் வந்து கூறிய செய்தியை கூற, இறைவன் தங்களுக்கு அவ்வாறே அருள் செய்திருப்பதை நினைவில் கொண்டு மன்னனின் வேண்டுகோளுக்கு இசைவு தெரிவித்தனர். அவர்கள் இருவரும் மடம் கட்டுவதற்கு இடமளிக்க முன்வந்த மன்னன் இடம் இருந்து விளை நிலத்தை தவிர்த்துவிட்டு களர் நிலத்தை கேட்டு பெற்று அங்கே விபூதி தூவி அந்நிலத்தை நல்ல நிலமாக்கி அங்கே கிணறு தோண்ட செய்து அதிலிருந்து சுவையான இன்னமுத நீரை வரவழைத்தனர். அந்நிலத்தில் மடம் கட்டுவதற்கு தேவையான செங்கற்கல்லை சூளையில் இடும்போது பெய்த மழையினை தங்களது தவ ஆற்றலால் தடுத்து நிறுத்தி அற்புதம் நிகழ்த்தியதை ஊரார் கண்டு வியந்தனர். அதன் பின்னர் திருப்பணி தொடங்கப்பட்டு கனகசபை, மாட மாளிகை, மண்டபம், தோட்டம் என அமைத்து மடத்தை சிறப்புற கட்டி முடித்து விட்டனர்.
இன்னொரு செய்தி, இம்மடம் கட்டும் திருப்பணி வேலைக்கு வேலையாட்களுக்கு கூலியாக இச்சித்தர்களால் திருநீறு அளிக்கப்பட்டு அதை அந்த வேலையாட்கள் தங்கள் இல்லத்தில் கொண்டு போய் வைத்து அது அவரவர் செய்த வேலைக்கு ஏற்ப பொற்காசுகளாக மாறியதாகவும் கூறப்படுகிறது. அதன் பின்பு சித்தர்கள் இருவரும் அம்மடத்திலேயே தங்கியிருந்து தம்மை தேடி வந்த மக்களின் நோய் தீர்த்தும் பில்லி, சூன்யம், ஏவல் போன்றவைகளையும் நீக்கியும் வந்தனர். மக்கள் கூட்டம் இவர்களின் பெருமையை அறிந்து பெருகி வரத் தொடங்கியது. இந்நிகழ்ச்சிகளை எல்லாம் சிதம்பரத்தில் இருந்த குருநாதர் அறிந்து பரிசாரகர் போன்ற தவசிகளை ஏம்பலம் மடத்திற்கு அனுப்பி அங்கே சிவபூஜைகளை சிறப்புற நடத்தி வர செய்தார். இந்நிலையில் ஏழாவது சித்தரான ஆடியபாத சித்தர் பரிபூர்ண நிலையை அடைய அவருடைய விருப்பப்படி சமாதியை ஏம்பலம் மடத்திற்கு மேற்கே உள்ள அரசமரத்தடியில் வைக்க முற்பட்ட போது அங்கே ஐயனார் கோவில் இருப்பது கண்டு பக்தர்களும் சீடர்களும் தயங்கினர். அம்பலத்தாடும் அப்பார் சித்தர் கனவில் ஆடியபாத அப்பார் சித்தரின் ஆத்மா தோன்றி, எமக்கு சமாதி வைக்கப்படும் இடம் இறைவனால் கட்டப்பட்டது. ஐயனாரும் சிவனின் மைந்தன், நானும் சிவனின் மைந்தன், அதேபோல் நீயும் சிவனின் மைந்தன். அப்படி இருக்கும்போது வீண் சந்தேகம் எதற்கு? இங்கேயே சமாதி அமையுங்கள், ஐயனாரே காவல் இருப்பார் என்று கூற அதன்படியே சமாதி அமைக்கப்பட்டது. ஏழு சித்தர்களுள் கடைசியாக இருந்த அம்பலத்தாடும் அப்பாரின் இறைவனிடமிருந்து தமக்கு அழைப்பு காலம் வருவது தெரிந்தது. தமது அந்திம கிரியைகளுக்கு வேண்டிய பொருட்களை சேகரித்து வைத்துக்கொண்டு சிவலிங்க பூஜை செய்து தாம் சமாதியாக இருக்கும் இடத்தை மலர்களால் அலங்காரம் செய்து 18 நாள் பூஜைகள் முடித்தவுடன் பக்தர்களை அழைத்தார். அன்றைய தினம் தாம் சமாதி அடையப் போவதாகவும் அந்நாளை வருடம் தவறாமல் குரு பூஜை தினமாக வழிபட வேண்டும் என்றும் நடுப்பகலில் மகேஸ்வர பூஜை சிறப்பாக நடைபெறும் என்றும் கூறி சமாதியில் இறங்கி பத்மாசனத்தில் அமர்ந்து தவத்தில் ஆழ்ந்து ஈசனோடு இரண்டரக் கலந்தார்.
ஒரு வியப்புக்குரிய அதிசய விஷயம். ஏம்பலம் மடத்தில் இங்கே இந்த அம்பலத்தாடும் அப்பார் சித்தர் சமாதியில் நிஷ்டையில் அமர்ந்து ஈசனோடு கலந்த இதே வேளையில் அங்கே சிதம்பரத்தில் இருந்த குருவின் பாதத்தில் இந்த அம்பலத்தாடும் அப்பார் சித்தர் வணங்கி அவருடன் ஒன்றிய அற்புதத்தை அங்கிருந்த மக்கள் அனைவரும் கண்டு வியந்து போயிருக்கின்றனர். ஏம்பலத்தில் நடந்த நிகழ்ச்சிகளை பக்தர்கள் சிலர் சிதம்பரத்திற்கு வந்து குருவிடம் கூற, அதற்கு குருவும், இவைகளை யாம் முன்னமே தெரிந்து கொண்டோம், நீங்கள் அனைவரும் அம்பலத்தாடும் அப்பார் அங்கே இருப்பதாக கருதி நீங்களும் உங்கள் வம்சாவழியினரும் எல்லா பணிகளையும் தவறாமல் குறைவின்றி செய்து வாருங்கள் என்று சொல்லி அவர்களிடம் தம்மிடம் இருந்த விபூதியை மந்திரித்து கொடுத்து அனுப்ப அவர்கள் அதை பெற்றுக்கொண்டு சென்று அந்த விபூதியை லிங்கமாக பிரதிஷ்டை செய்து அம்பலத்தாடும் அப்பார் சமாதி கோயிலை உருவாக்கினர். அம்பலத்தாடும் அப்பார் சித்தர் பரிபூர்ண நிலை அடைந்தது புரட்டாசி மாதம் 15ஆம் தேதி. அன்றைய தினம் குரு பூஜையும் மகேஸ்வர பூஜையும் சிறப்பாக நடைபெற்று வருகின்றன. இந்த எம்பலம் அப்பார் சுவாமிகளின் சமாதி கோயிலில் இருந்து சிதம்பரத்திற்கு ஒரு சுரங்கப்பாதை செல்கிறது என்றும், அங்கிருந்து குரு ஆனவர் குரு பூஜை நாளன்று வந்து செல்கின்றார் என்றும் கூறப்படுகிறது. காலப்போக்கில் அந்த மடம் இருந்த இடம் அழிந்து சுரங்கப்பாதை தூர்ந்து விட்டதென்றும் இப்பொழுது காணப்படுவது விபூதிலிங்க பீடமான இந்த சிறு சமாதி கோயில் மட்டும்தான் என்றும் ஊர் மக்கள் நினைவு கூறுகின்றனர். இதன் குறிப்பு, சிவனுக்கு உரிய 5 சபைகளும் அம்பலம் சேர்த்து ஒரே சபையாக, அதாவது ஏக அம்பலமாக அமைத்து ஏம்பலம் என்று அழைக்கப்படுகிறது. அன்று புதுச்சேரியில் காணப்பட்ட தென்றல் நாடு இன்று தென்னல் என்றும் பள்ளி தென்னல் என்றும் அழைக்கப்படுகின்றது. மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.